ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன் தாள் வணங்கி. திருவாசகத்துல அச்சப்பத்துல அடுத்து வரும் பாடல் வரிகளும் அதற்கான பொருளும். கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முறுவல் அஞ்சேன் வெளிய நீர் ஆடுமேனி வேதியன் பாதம் நன்னி துளிவுலாம் கண்ணர் ஆகி தொழுது அழுது உள்ளம் நெக்கி இங்கு அலியில்லாதவரை கண்டால் அம்மா நாம் அஞ்சுமாறேன்றார் மாணிக்கவாசகர். பொருள் என்னன்னா, கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முறுவல் அஞ்சேன்னா அழகான பெண்களுடைய அந்த கிளி போன்ற பேச்சினை கண்டாலும் அவர்களுடைய அழகான அந்த புன்முறுவலை கண்டாலும் நான் அஞ்ச மாட்டேன்றார் மாணிக்கவாசகர். ஆனா எதற்கு அஞ்சுவாரா? வெளியே நீர் ஆடுமேனி வேதியின் பாதம் நன்னி துளி உலாம் கண்ணராகி தொழுது அழுது உள்ளம் நெக்கி இங்கு அழியில்லாதவரை கண்டால்தான் அவர் அஞ்சுவாராம். வெளியே நீர் ஆடுமேனி வேதி என்ன, வேதி என்ன அந்தன் ஈசன் சிவபெருமான் அந்தனர் கோலத்துல வந்து மாணிக்கவாசகரை ஆட்கொண்டாராம். அதை இங்க சொல்றார். அப்போ அந்தனர் கோலத்துல வரும்போது ஈசன் வந்து தன்னுடைய தோள்களிலும் நெற்றிலும் அழகா திருநீறு அணிந்திருக்காராம். வெளியே நீருனா திருநீர். அவ்வாறு திருநீரை அணிந்துள்ள அந்த வேதியனுடைய திருவடிகளை பற்றி அவனையே நினைத்து உள்ள முருகி கண்கள் ஆனந்த கண்ணீர் பெருகி அவனை வணங்காதவர்களை கண்டால்தான் நான் அஞ்சுவேன்றார் மாணிக்கவாசகர். பிணியெல்லாம் வரினும் அஞ்சேன் பிறப்பினோடு இறப்பும் அஞ்சேன் துணிநிலா அணியனான் தன் தொழும்பரோடு அழுந்தி அம்மாள் திணிநிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி வெந்நீர் அணுகிலாதவரை கண்டால் அம்மா நான் அஞ்சுமாறேன்றார். பிணியெல்லாம் வரினும் அஞ்சேன் பிறப்பினோடு இறப்பிற்கும் அஞ்சேன்னா நமக்கு நோய்கள் வந்தா நாம தாங்க முடியாது. நம்முடைய உடல் எவ்வளோக்கு எவ்வளோ ஆரோக்கியமா இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு ஆயுள் உண்டு. அப்போ அந்த பிணி வரும்போது ஆயுள் குறையுது. அவ்வாறு வர பிணியை கண்டாலும் நான் அஞ்ச மாட்டேன். அது எந்த வகையான பிணியாக இருந்தாலும் நான் அஞ்ச மாட்டேன். பிறப்பினோடு இறப்பிற்கும் அஞ்சேண்டர். பொதுவாக இறப்பை நினைத்தால் நமக்கு ஒரு அச்சம் ஏற்படுது. அப்போ அதற்கும் நான் அஞ்ச மாட்டேன்டார். பிறக்கணுமா பிறக்கிற, இறக்கணுமா இறக்குற, அதை கண்டால் நான் அஞ்ச மாட்டேன்டார். இதற்கெல்லாம் தான் அஞ்சுவாங்க, ஆனால் இதற்கும் அஞ்ச மாட்டேன்டார். ஆனால் அப்பேற்பட்ட அந்த மாணிக்கவாசகர் எதற்கு அஞ்சுறாரா? துணி நிலா அணியனான் தன் தொழும்பரோடு அழுந்தி அம்மாள் திணிநிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி நீர் அணிகளாதவரை கண்டால் அம்மா நான் அஞ்சுமாறேன்டார். துணி நிலா அணியன்னா இறைவன் ஈசன் தன்னுடைய அழகான அந்த தலையில நிலாவை அணிந்திருப்பார். அவ்வாறு அணிந்திருக்கிற அந்த திருநீற்றை பூசி இருக்கிற என்னுடைய தலைவனுடைய மெய்யடியார்கள் அவர்கள் வணங்குற அந்த ஈசனுடைய திருவடிகள், தாமரை போன்ற திருவடிகள், அந்த திருவடிகளை காக்கும் கடவுளாகி திருமாலால கூட காண முடியல. இந்த பூமியை பிளந்து சென்றும் காண முடியாத செந்தாமரை போன்ற அந்த திருவடிகள், அந்த திருவடிகளை வணங்காதவர்களை, திருநீற்றை அணியாதவர்களை கண்டால் அம்மா நான் அஞ்சுமாறேன்றார் மாணிக்கவாசகர். அதற்கு தான் அவர் அஞ்சுவாராம். பிணி வந்தாலும் அஞ்ச மாட்டாரா, பிறப்பு இறப்பு வந்தாலும் அஞ்ச மாட்டாராம். ஆனா ஈசனுடைய திருவடியை வணங்காதவர்களை, திருநீற்றை அணியாதவர்களை கண்டால் அஞ்சுவேன்றார். திருநீற்றுக்கு அவ்வளோ மகிமை உண்டு. நீற்றினை நிறைய பூசினார் அப்பர். அதே போல திருமூலரும் சொல்றார் திருநீற்றுடைய சிறப்பை. கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமற் பூசி மகிழ்வாரே ஆமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவசக்தி சிங்காரமான திருவடி சேர்வாரேன்றார். வினைகள் நீங்குமா திருநீற்றை நாம பூசி பூசி இறைவன் சிவபெருமானுடைய திருவடிகளை வணங்கும் பொழுது நம்முடைய வினைகள் எல்லாம் நீங்கி இறைவனோட நாம கலந்துரும், அவனுடைய திருவடிகளை கலந்துரும். அதுதான் இங்க திருமூலரும் சொல்றார். திருநீற்றுக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. வால் உலாம் எரியும் அஞ்சேன் வரை புரண்டினும் அஞ்சேன் தோல் உலாம் நீற்றன் ஏற்றன் சொல்பதம் கடந்த அப்பன் தாள் தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நையும் ஆளலாதவரைக் கண்டால் அம்மா நாம் அஞ்சுமாறேன்றார். வால் உலாம் எரியும் அஞ்சேன்னா தீ ஒளி வீசி எரியிற அந்த தீயை கண்டாலும் நான் அஞ்ச மாட்டேன்றார். இறைவன் ஈசனே பெருஞ்சோதியாக இருக்கிறார், தீ பிழம்பா. அவரை வணங்குறவங்களுக்கு தீயை பற்றி என்ன பயமா என்ன அச்சம் இருக்காது. அதனால மாணிக்கவாசகர் சொல்றார், வாலுலாம் எரியும் அஞ்சேன் வரை புரண்டினும் அஞ்சேன்றார். மலையே தலைகீழா புரண்டு வந்து மேல விழுந்தாலும் நான் அதற்குமே அஞ்ச மாட்டேன்றார். இவ்வாறு எதற்குமே அஞ்சாத மாணிக்கவாசகர் தோலுலாம் நீற்றன் ஏற்றன் சொல்பதம் கடந்த அப்பன் தாழ் தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நையும் ஆளலாதவரை கண்டால் நான் அஞ்சுவேன்றார். அதாவது தோலுலாம் நீற்றன்னா இறைவன் ஈசன் தன்னுடைய திருத்தோள்களை திருநீரை பூசியிருப்பார், நெற்றியிலும் தோள்களையும் மார்பிலும். அதை சொல்றார். அவ்வாறு இருக்கிற சொல்பதம் கடந்த அப்பன்றார். இறைவன் சொற்பதங்களை கடந்த நாம அவரை பற்றி சொல்வதெல்லாம் ரொம்ப கம்மி. அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு மிக உயர்ந்த இடத்துல இருக்கிற என்னுடைய அப்பன் அந்த ஈசனை தாழ் தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நெய்யும் ஆளல்லாதவரைன்னா சொற்பதங்கள் எல்லாம் கடந்து இருக்கிற எல்லோருக்குமே தந்தையாக இருக்கிற அந்த ஈசனுடைய தாமரை செந்தாமரை போன்ற அந்த திருவடிகளை வணங்காதவரை, அவருக்கு நல்ல மனமுள்ள மலர்களை சாற்றி அந்த திருவடிகளுக்கு வணங்காதவர்களை கண்டால்தான் அம்மா நான் அஞ்சுமாறேன்று. எதற்குமே மாணிக்கவாசகர் அஞ்ச மாட்டாரு. ஆனா ஈசனை வணங்காதவர்களை கண்டாலும் திருநீற்றை பூசாதவர்களை கண்டாலும் தான் அஞ்சுவேன்றார். ஆளல்லாதவரை கண்டால் அம்மா நாம் அஞ்சுமாறேன்றார். மீண்டும் தொடருவோம். திருச்சிற்றம்பலம்.